அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் இந்த மாசத்துல ஆறாவது ராசியில தான் சஞ்சரிக்க போறாரு. உங்களுடைய ராசி அதிபதியே சூரியன் தான். சூரியன் ஆறாவது ராசியில இருந்தா நன்மைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற விதி வந்து இருக்கு. அப்போ நினைச்ச காரியங்கள்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்க போகுது. சூரியன் ஆறாவது ராசியிலிருந்து அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க நினைச்சு பார்த்த காரியங்களும் நினைச்சு பார்க்காத காரியங்கள்ல கூட உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படணும் அப்படின்னு இருக்கும். அதனால சகல யோகங்களும் இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசு வழி நன்மைகள் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அட அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அதனால அரசாங்க அதிகாரிகள் மேல நமக்கு வெறுப்பு ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். என்னடா இவங்க வந்து நம்ம ஒரு காரியத்தை கேட்குறோம், இவங்க செஞ்சு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதுவா நினைக்கிறோம் இல்லையா, அவங்க மேல ஒரு பகைமையா நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான எண்ணங்கள் இந்த மாசத்துல வரக்கூடிய எண்ணங்கள் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் இது போன்று ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சனி பகவான் உங்களுக்கு இப்போ ஏழாவது இடத்துலதான் இருக்காரு, ஏழாவது ராசியில தான் இருக்காரு. இது வந்து நம்ம கண்டச்சனி அப்படின்னு சொல்லுவோம். கண்டச்சனி அப்படின்னா பயப்படணும் அப்படின்னு கிடையாது. கண்டகச்சனி அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து கீழே விழுக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது பைக்ல இருந்து விழுகலாம், வேற வண்டி சைக்கிள்ல இருந்து விழுகலாம், இல்ல சும்மா நடந்து போயிட்டு இருக்கப்ப கூட கீழே விழலாம். அப்போ வந்து கை கால்கள்ல ஏதாவது ஒரு சிறிய அடிபடும். அதுக்காக நீங்க பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் எலும்பு ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான வேலைகளை வந்து அந்த கண்டக சனி அப்படி அவர் வந்து செய்வார். அதனால வாகன போக்குவரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. வேறு வகையில உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஏழாவது இடத்திலேயே ஆட்சி பெற்று காணப்படுறதால பல சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த கல்யாண பருவத்துல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ திருமணம் வந்து சிலருக்கு இதுவரைக்கும் காலதாமதம் ஆகியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விதத்துல தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே திருமணம் நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் உங்களுக்கு உருவாக போகுது. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கணும்னா நீங்க எடுங்க, அது கூடிய விரைவிலேயே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இல்லை திருமணம் உறுதிப்படுத்தப்படும், இல்லைன்னா நிச்சயப்படுத்தப்படும், இல்லைன்னா திருமணமே கூட சிலருக்கு நடந்து முடியறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது இந்த தை மாசத்துல. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றி பெற போகுது. கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யூன்யம் பிறக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும்.
ஏழாம் அதிபதி ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்றா அதை வந்து மன்மத சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு காதல் பண்றது மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். இந்த இளம் பெண்கள், இளம் ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி லவ் பண்ற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். லவ் லவ் பண்ணவும் செய்வாங்க. ஒரு சில திருமணமானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தகாத உறவுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குதுங்க. அப்போ தகாத உறவுகள்னா தேவையில்லாத ஆண் பெண்களோட பழகுறோம் இல்லையா, அந்த மாதிரியான பழக்கங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் சனி பகவான் செய்வாரு. அதனால தகாத உறவுகளை மட்டும் நீங்க ஈடுபடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். தகாத உறவுகள் ஏற்பட்டா அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் வகையில நன்மைகள் நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் வழியில நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த தை மாசத்துல இருக்கு. அதே மாதிரி கூட்டாளிகள் மத்தியிலும் கூட்டு தொழில் செய்யறவங்க மத்தியிலும் ரொம்ப சிறப்பான யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. பொதுவா அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடாது. அஷ்டமத்துல ராகு இருந்தா எடுத்த காரியங்களை வெற்றி பெற முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துல தடங்கள் இருக்கும். ஆனா தடங்கல்கள் மீறி வெற்றி பெறலாம். அப்போ எந்த காரியத்தையும் விடாம செய்யணும். ஒரு தடவைக்கு ரெண்டு முறை முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அப்படி முயற்சி பண்ணா நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான தொந்தரவு தொந்தரவு வரும். அல்சர், வயிற்று புண்ணு, இதை மாதிரி வர பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். செரிமான கோளாறு, இந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த லாட்ரி, இந்த சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரியான லைன்ல வந்து நீங்க போகவே கூடாது. அப்படி போனோம்னா உங்களுக்கு வந்து தோல்விகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை வந்து நம்ம இழக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதனால அந்த லைன்ல நீங்க போகாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அஞ்சு மற்றும் ஒன்பது கூடிய கிரகம்தான். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தான் இருக்காரு. குரு ஒன்பதுல இருந்தா பல நற்பலன்கள் நடக்கணும் அப்படிங்கிற விதியும் இருக்கும். அதனால ஒன்பதுல குரு இருந்தா ஓஹோன்னு வாழலாம் அப்படின்னு இருக்கும். அப்போ என்னன்னா சில சிரமங்களை பல கிரகங்கள் கொடுத்தாலுமே கூட குரு பகவான் உங்களை காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ சிரமங்களுக்கு மத்தியிலையும் நீங்க வெற்றி பெற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். கஷ்டங்கள் மத்தியிலையும் கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வழியில சமாளிக்கிறதுக்கான சக்திகளை அந்த குரு பகவான் கொடுப்பாரு.
அதனால வாழ்க்கையில கஷ்டங்களை கடந்து போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த தை மாசத்துல இருக்கும். எளிதா கடந்து போகலாம். அதனால கஷ்டம் வருதே அப்படின்னு நீங்க நினைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால குரு ஒன்பதுல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். பூர்வீக சொத்து வழியில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பூர்வீக சொத்துகள் உங்க கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த உறவுகள் மறுபடியும் உங்ககிட்ட வந்து ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இப்ப வரும். தந்தை வழியில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து நான்காவது ராசியில தான் இருக்காரு. பத்தாவது இடத்தை தான் பாக்குறாரு. பத்தாவது இடத்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தா வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றது கிடைக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் தொடங்குற வாய்ப்புகள் நிறைய நிறைய கிடைக்கும். தாராளமா தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்கினாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏற்கனவே தொழில் வச்சு நடத்த முடியாதவங்களுக்கும் அந்த தொழில் நல்லா நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நான்காவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சிலருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சிலருக்கு வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதிலிருந்து பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு இருக்கும். அதனால பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய மாசம் அப்படின்னு இந்த மாசத்தை நம்ம சொல்லலாம். நான்காம் அதிபதியான செவ்வாய் பகவானும் ஐந்தாவது ராசியில தான் இருக்காரு. அப்போ தாயாருக்கு நற்பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. தாயாருக்கு நல்ல வருமானங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாயார் நினைத்த காரியத்துல ஜெயிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாசம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். அப்போ பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு கைக்கு கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுக்கு மட்டும் கொஞ்சம் அமைதி இருக்காது இந்த மாசத்துல. ஏதாவது ஒரு கோபதாபத்தோடயே இருப்பாங்க, ஏதாவது ஒரு கவலையோடயே இருப்பாங்க. ஏதோ ஒரு பாதிப்புகள், ஏதோ ஒரு இழப்பீடுகள் அவங்களுக்கு வரலாம். அதனால அவங்கள பொறுத்தளவு கொஞ்சம் டென்ஷனாவே இருப்பாங்க, அமைதி இருக்காது. சரியா அவங்கனால வந்து தூங்க முடியாது. ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாசத்துல கொஞ்சம் இருக்கும். அதனால அவங்க கிட்ட நம்ம பேசி பழகுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தனாதிபதியான புதன் பகவான் ஐந்தாவது ராசியில தான் இருக்காரு. அப்போ தனாதிபதி ஐந்தாவது ராசியில இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அப்போ பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இனிமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி குடும்பம் நல்லா சுபிக்ஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு பயண அலைச்சல்கள் ஏற்படும். ஒரு இடத்துல இருக்க முடியாது, அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வர மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆக உங்களுக்கு கிரகநிலைகள் எல்லாமே இந்த மாசத்துல நல்லா இருக்கு. கிரகநிலைகள் பெருசா பாதிப்படைகிற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால இந்த தை மாசம் கிரகநிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த தை மாசத்துல பல அருமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.